வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி அறுபத்தி ஆறில் இரண்டு அசுரகாண்டம் ஒன்பது வரம் பெரும் படலம் என்ற திருவிருத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் வரம் பெரு படலம். கண்ட கரை மிடற்று கண்ணுதலோன் சுந்தரனை விண்டு முதலோர் வியப்பவே வெண்ணையிலாட் கொண்டதொரு பனவக் கோலந்தனை தரித்து தண்டும் முருகை தனில் ஊன்றி வந்தனனே. அங்கண் மகவேதி அணித்தாகவே குறுகி சிங்கமுகனை சிவபெருமான் கண்ணுற்றே. இங்கு மிக நீர் எவரும் இறங்குகின்றீர் நுங்கள் பரிசு நுவலும் என மொழிந்தான். எந்தை பெருமான் இயம்பாது நாடி தந்தையனையார் தம்மியேம் துயர் கண்டு வந்து வினவுகின்றார் மற்ற இங்கு இவர் அருள் சேர் சிந்தையினர் என்று சீயமுகன் உன்னினனே. உன்னி அமலன் உகள மலர்ப்பதமேல் சென்னி பலவும் செறிய பணிந்தெழுந்தியம் இன்னல் வருவாயும் எமது வரன்முறையும் பன்னியிடுவனெனவே பகர்கின்றான். தந்தை யாவான் காசிபனே தாயும் மாயை தான் என்பான். மைந்தர் யாங்கள் ஒரு மூவர் மக்கள் பின்னும் பலர் உண்டால் எம் தம் அன்னை பணி தன்னால் யாங்கள் ஈசன் தனக்காக இந்த வனத்தில் மூவரும் இவ் வேள்வி தன்னை இயற்றினமே. அங்கு அப்பரிசே யாண்டு பல அகல மகத்தை யாற்றிடவும் கங்கை செடையோன் முன்னின்று கருணை சிறிதும் செய்திலனால் எங்கட்கு எல்லாம் முன்னவனாம் இகல் வெண்சூரன் அது நாடி மங்குல் செறியும் வானில் போய் வாளால் தசை ஈர்ந்திட்டனனே. மின்போல் இலங்கும் வாளாற்றன் மெய்யிற்றசைகள் ஈர்ந்துளத்தில் துன்போர் இறையும் இல்லாத சூரன் மகத்தீ மிசையிடலும் முன்போல் தன்னூன் வளர்ந்திடவே பின்னும் அஃதே முயன்றதற்பின் தன்போல் ஒளிர்வச் சிர கம்பத்தலை வீழ்ந்துருவி தழல் புக்கான்.
புக்கு முன்னோன் ஈராகிப் போந்த காலையாங் கண்டு மிக்க மனத்தில் துயர் கொண்டு வெறுவிப் புலம்பி எமதுயிரும் ஒக்க விடவே நினைந்தேமால் உம்மை கண்டோர் இறை தாழ்த்தோம். தக்கதிது நம் வரன்முறையும் தமியேன் துயருமென மொழிந்தான். மொழிந்த காலை அங்கண் நின்ற முக்கண் இறை நும் முன்னோன் போல் ஒழிந்து நீரும் மாயாதே உமது சூரன் தனை இன்னே அழிந்த தீ உள் நின்று எழுவித்து அருள் செய்கின்றாமது காண்டீர். கழிந்த சோகம் விடுதீர் எனா கங்கை தன்னை நினைந்தனனே. முன்னாள் அம்மை அங்குலியின் முளைத்த கங்கை தனில் எம்கோன் மின்னார் சடையில் கரந்தனவே அன்றி மகவான் விரிஞ்சன்மால் என்னா நின்ற மும்மையின் ஓர் இருக்கை தோறும் அழித்து அவற்றுள் பொன்னாட்டு இருந்த நதி தன்னை புந்தி மீதில் உன்னினனே. மாயோன் தன்பால் முற்கொண்ட வலி சேர் தண்டமேந்தி வரு தூயோன் முன்னாக் கங்கை துண்ணென்றுணர்ந்து துளங்கி விண்ணோர் ஆயோர் எவரும் வெறுக்கொள்ள அளப்பில் முகங்கொண்டார்த்து எழுந்து சேயோரெல்லாம் அணித்தாகத் திசையோர் அஞ்சச் சென்றதுவே. மேலாகிய விண்ணுலகு அனைத்தும் விரைவில் கடந்து மேதினியின் பாலாயங்கள் பிரான் பதங்கள் பணிந்து பணியால் படர் செம்தி ஏலா நின்ற நடுக்குண்டத்து இடையே புகழும் எரிகடல் வாய் ஆலாலம் வந்து உதித்தது என உணர்கோமானார்த்து எழுந்தான். தொன்மை போல வேதியில் சூர பத்மா தோன்றலும் அத்தன்மை கண்டாரிமுகனும் தாரகப் பேர் வீரனுமாய் இன்மை கொண்டோர் பெரும் வளம் பெற்று என்ன மகிழ்வுற்று எல்லையிலா வன்மை எய்திக் கடிது ஓடி மன்னன் பதமேல் வணங்கினரே. தம் கோன் தன்னை பின்னோர்கள் தாழும் செயலைத்தான் அவர் கண்டு எங்கோன் வந்தான் வந்தான் என்று எவரும் கேட்ப எடுத்து எம்பி பொங்கு ஓதம் சேர்கடல் மதிய புத்தேள் வரவு கண்டது என அம் கோதையினால் வாழிய என்றவனை போற்றி ஆர்த்தனரே. என் மேற்கொண்ட நிருதற் குழாமேத்த எரி நின்றில் சூரன் மண்மேற்கொண்ட திறம் காணூவு வானோர் தொகையும் மகபதியும் விண்மேற்கொண்ட புயல் கண்டவியன் கோகிலம் போல் வெறுவித்தம் முன் மேற்கொண்ட செல்லலொடும் ஓடித்தம் மூருற்றனரே. அறந்தை தனை இகந்த இரு துணைவர்களும் பாங்கருரா உணர் சேனை பரந்து பல வாழ்த்தெடுப்பச் சூர பன்மன் திகழ்வேலைப் படியும் வானும் நிறந்த புனர்கங்கை தனை வருவித்து மறையவன் போல் நின்ற எம்மான் கரந்து தனை உணர்கின்ற உருவினோடு தோன்றினால் ககனமீதே.
நாரிபாகமும் இமையா முக்கண்ணும் திருப்புயங்கள் நான்குமாகி மூரி மால் விடை மேல் கொண்ட எம் பெருமான் மேவுதலும் உன்னி நோக்கி பாரின் மீமிசை வீழ்ந்து பணிந்து எழுந்து பல முறையும் பரவி போற்றி சூரனாராத பெருமகிழ் சிறந்து துணைவருடும் தொழுது நின்றான். நின்று புகழ் சூரபன்மன் முகம் நோக்கி நமை உன்னி நெடிது காலம் வந்திரன் மாமகம் ஆற்றி எய்த்தனையால் வேண்டுவது என் வகுத்தி என்ன பொன் திகழும் மலர் கமலப் பொகுட்டுரைவோன் முதலிய புத்தேளிர் யாரும் இன்று எமது தலைமையெல்லாம் போயிற்றால் என இறங்க இதனை சொல்வான். பொன்னாரும் புவிப்பாலாய்ப் பல புவனம் கொண்ட அண்டக் குழுவுக்கெல்லாம் மன்னாகி உரல் வேண்டும். அவை காக்கும் தனி ஆழி வரலும் வேண்டும். உண்ணாமுன் அவை அனைத்தும் செல்லுவதற்கு ஊர்திகளும் உதவல் வேண்டும். எந்நாளும் அழியாமல் இருக்கின்ற மேனியும் இயற்கு ஈதல் வேண்டும். அலையாழி மிசைத்துயில் கூர் பண்ணவனே முதலோர்கள் அமர் செய்தாலும் உலையாது கடந்திடு பேராற்றலொடும் பல படையும் உதவல் வேண்டும். தொலையாமே எஞ்ஞான்றும் இருந்திடலும் வேண்டுமெனச் சூரன் வேண்ட கலையார் வெண்மதி மிலைச்சுஞ் செஞ்சடிலத் தனிக்கடவுள் கருணை செய்வான். மண்டனக்காயிர கோடி அண்டங்கள் உளவாகுமற்றவற்றுள் அண்டமோராயிரத்தெட்டுக நூற்றெட்டாழ்கவென அருளால் நல்கி எண்டொகை பெற்றிடுகின்ற அவ்வண்டப் பரப்பெங்கும் ஏகும் வண்ணம் திண்டிரல் பெற்றிடுகின்ற இந்திர ஞாலமதென்னும் தேரும் நல்கி எண்ணு பல புவனங்கள் கொண்ட அண்டத் தொகை தன்னை என்றும் போற்ற கண்ணனது நேமியினும் வலி பெறும் ஓரடலாழி கடிதின் நல்கி அண்ணல் ஒரு சினவேற்று கோளறி ஊர்தியும் நல்கி அகிலத்து உள்ள விண்ணவர்கள் யாவருக்கும் அன்று முதல் முதல்வனாம் மேன்மை நல்கி மேல் திகழும் வானவரை தானவரை ஏனவரை வெற்றி கொள்ளும் ஆற்றலொடு பெருந்திரளும் பாசுபதமாப்படையே ஆதியாகி தோற்றம் உறுகின்ற தெய்வப்படை அனைத்தும் எந்நாளும் தொலைந்திடாமல் ஏற்ற மிகு வச்சிரம் ஆகிய மணிமேனியும் உதவி இதற்கு பின்னர் ஆறு சேர் கங்கை தனை விண்ணுலகு தனிலேவி அக்கங்கைக்கும் கூறு சேர் பெருவேள்வி செந்தழற்கும் தோற்றம் எய்தி குலவும் வண்ணம் பீறு சேர் பெரும் கடல் போல் ஒரு பதினாயிரம் கோடி வெள்ளமாகும் தாறு பாய் கரி திண் தேர் வயப்புரவி அவுணரெனும் தானை நல்கி துன்னொரு பெரும் புகழ் சூரபன்மனுக்கு இன்னதோர் அருள் புரிந்திட்ட எல்லையில் அன்னவர்க்கு இளைஞர் வந்து அடிபணிந்து எழ தன்னிகர் இல்லதோர் தலைவன் கூறுவான். சூரன் என்பவன் தோளிணை போலவே வீரம் எய்தி விளங்கி நூற்றி எட்டு உகம் சீரின் மேவுதிர் தேவர்கள் யாரையும் போரில் வென்று புறம் தரக் காண்டிரால் தேவர் யாவரும் சென்று தொழப்படும் மூவராகி மொழிந்திடும் நுங்களை தாவிலாத நம் சக்தி ஒன்றே அலால் ஏவர் வெல்பவர் என்று விளம்பி மேல் ஈறு உறாத விரதமும் தன் பெயர் கூறு தெய்வப்படையும் கொடுத்திடா வேறு வேறு மிக அருள் செய்து மேல் ஆறு சேர் சடை ஆண் தகை ஏகினான்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலார் கரோகரா.